முகம் தெரியாத நபர்களாலேயோ அல்லது முகம் தெரியாத ஊர்களிலேயோ உங்களுக்கு பெரிய பெனிஃபிட் நிச்சயமாக அமைய போகிறது. சனி ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது அவர் அஷ்டமாதிபதியாக இருந்தால் கூட அவர் நல்ல இடத்துல மூலத்திரிகோணத்தில் பலமாக இருக்கிறனால இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. ஆனால் கன்சிஸ்டாக செய்யுங்க. சின்ன உதவினாலும் வாரத்துக்கு ஒருக்கா செஞ்சுட்டே வாங்க. சனி தன் பத்தாம் பார்வைங்கிறது என்னங்க? கர்ம பார்வை, தொழில் பார்வை. அப்போ பத்தாம் இடம் பத்தாம் பார்வையாக ஆறாம் இடங்கிற உழைப்பு ஸ்தானத்தை பார்க்குது. சனியினுடைய வக்ர நிவர்த்தி பற்றி நம்ம வரிசையாக பன்னிரெண்டு ராசிக்கும் வரிசையாக பார்த்துட்டு வரோம். இப்போ அதில் மிதுன ராசிக்கு சனி அஷ்டமாதிபதிங்கிற எட்டாம் இடத்திற்கும் ஒன்பதுங்கிற பாகியஸ்தானத்துக்கும் ரெண்டு இடத்துக்கு அதிபதியாக வர்றார். இப்போ ஒன்பதாம் இடம்ங்கிற பாகியஸ்தானத்தில் வக்கரகதியாக நாலரை மாத காலம் இருந்தார். அது என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இப்போ சனி தசையோ சனி புத்தியோ நடக்கிறதாக வச்சுக்குவோம். அப்பா மூலமாக ஏதாவது உதவிகள் கிடச்சிட்டு இருந்தா, அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது உதவிகள் கிடச்சிட்டு இருந்தா, அல்லது உங்கள் சுற்றத்தார் மூலமாக ஏதாவது உதவிகள் கிடச்சிட்டு இருந்தா, அல்லது நீங்கள் ஏதாவது தெய்வ வழிபாடு, பரிகாரம், பூஜைகள் இந்த மாதிரி ஏதாவது செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருந்தால் அது செய்ததுக்கான பலன் இப்போது நீங்கள் உணர முடியாத மாதிரி இருக்கும். உங்கள் அப்பா நட உதவ முடியாத சில சூழ்நிலை இருக்கும். அவருடைய உடல் நலமோ, அவருடைய பொருளாதாரமோ, அவருடைய குடும்பமோ, மொத்தத்தில் இந்த வக்கர காலகட்டம் உங்களுக்கு ஒரு பெரிய மைனஸாக இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். எப்போ இது உங்களுக்கு உணர்ற அளவுக்கு இருந்திருக்கும்னா, சனி தசையோ சனி புத்தியோ நடந்திருந்தா, இல்லைன்னா ஒரு தேர்ட்டி மார்க்ஸ், ஒரு முப்பது மார்க்குக்கு உங்களுக்கு வித்தியாசம் கண்டிப்பாக நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. அல்லது தொழில் நிலையிலையாவது ஒரு மந்தத்தை, நான் சரியாக தொழில் பண்ண முடியல, தொழில் பண்ணவே என்னால் போக முடியல அப்படிங்கிற ஒரு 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 மன நெருக்கடி அல்லது சூழ்நிலையே உங்களுக்கு தப்பு தப்பாக அமைஞ்சிட்டு இருந்திருக்கிறதுக்கான சாத்தியங்கள் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருந்திருக்கும். இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை தோராயமாக சாயந்தரம் வந்து ஒரு ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு வந்து அவர் தன் வக்ரத்தை நிறுத்தி ஃபார்வேர்ட் அப்படிங்கிற நேர்நிலைக்கு அவர் திரும்பி செயல்பட போகிறார். இப்போ அவர் இருக்கிற இடம் பாக்கியஸ்தானம். நிச்சயமாக ஒரு பெரிய உதவியோ, ஒரு நன்மையோ, ஒரு இழப்பிற்கோ, ஒரு அவமானத்திற்கோ, அல்லது வெளிநாட்டிலேயோ, அல்லது முகம் தெரியாத நபர்களாலேயோ, அல்லது முகம் தெரியாத ஊர்களிலேயோ உங்களுக்கு பெரிய பெனிஃபிட் அல்லது ஒரு ஜாக்பேட் நிச்சயமாக அமைய போகிறது. இது எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சொந்த ஊரில் இல்லை, கண்டிப்பாக தன் சொந்த சமுதாயத்தில் இல்லை, தான் செய்யக்கூடிய சொந்த தொழில் இல்லை. இதை நீங்கள் சொந்த தொழிலை வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ கொண்டு போய் நீங்கள் இதை சேர்த்தும் போது பணமாக நிச்சயமாக மாறும். அதே மாதிரி புதிய நபர்களை நம்பி நீங்கள் பொருளாதாரத்தை ஒப்படைச்சிடக்கூடாது. அப்போ அங்கே மைனஸாக மாறும். நீங்கள் மார்க்கெட்டிங் டெக்னிக்கை டெவலப் பண்ணலாம், அல்லது வெளிநாட்டில் வெளியூரில் போய் நீங்கள் எப்படி அதை உங்கள் பிஸ்னஸை செய்ய முடியுமோ, அல்லது உங்கள் வேலையை செய்ய முடியுமோ, அல்லது வேலையில் ஒரு கௌரவம், அதாவது இப்போது பெட்ரோலியம் சம்மந்தமான துறை, கேஸ் சம்மந்தமான துறை, ஆயுதங்கள் சம்மந்தமானது, லேப் டெக்னீஷியன், லேப் கெமிக்கல் சம்மந்தமானது எல்லாம் தொழில்களில் நீங்கள் ஹிடன் ஏரியாவில், அதாவது மறைமுக ஒரு தொழிலில் பேக் டு ஸ்க்ரீன் சொல்லுவாங்க. அப்போது மறைமுகமாக உங்கள் பேரே வராமல் ஒரு பெரிய தொழிலை பின்புலமாக நீங்கள் சினிமாவில் வந்து ஒரு பின்புலமாக ஒரு டைரக்டர், ஒரு கேமராமேன் அந்த மாதிரி இருக்கீங்கன்னா ஒரு பெரிய வெளிச்சமான ஒரு காலகட்டமாக அது இருக்கும். முன்னாடி வந்து நின்று தன்னை அப்பீரன்ஸ் பண்ணி வேலை செய்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய பெனிஃபிட் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். இப்போது உங்கள் அப்பா கிட்டேருந்து ஒரு பெரிய பெனிஃபிட் எதிர்பார்த்தீங்கன்னா உங்கள் மூத்த சகோதரனுக்கு தான் பெரிய பெனிஃபிட்டை கொடுப்பாரே ஒழிய உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் தருவார். இப்போ மூத்த சகோதரன் உங்களுடைய, இப்போ அவருக்கும் உங்களுக்கும் சின்ன கசப்பு இருக்கிறதா வச்சுக்குவோம். உங்கள் அப்பா தான் தீர்ப்பு சொல்லணும்னா உங்கள் அண்ணனுக்கு பெனிஃபிட் அதிகமாக சொல்லிவிட்டு உங்களுக்கு அளவாக கொடுப்பார். ஆனால் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும், ஆனால் உங்கள் அண்ணனுக்கு தான் அதிக பெனிஃபிட் கிடைக்கும். இப்போது ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்குது. அது சனியினுடைய நீச்ச வீடு. அப்போ என்னென்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு திருப்தியாகவும் உங்களுக்கு வேணுங்கிற அளவுலையும் கிடைக்கிறதுல கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அதனால் பெரிய லாபத்தை எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய மூத்தவங்க, உங்கள் அண்ணன் எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு மூத்த ஸ்தானத்தில் யாரை எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மூத்தவங்களுக்கு தான் அதிக பெனிஃபிட் கிடைக்கும். உங்களுக்கு திருப்தியான அளவில் கிடைக்காது. உழைப்பு மட்டும் போடுங்க. இப்போ இல்லைன்னா அடுத்தது கேந்திரத்துக்கு வரும்போது கொடுத்துட்டு போக போகிறார். அப்போ சனி ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது அவர் அஷ்டமாதிபதியாக இருந்தால் கூட அவர் நல்ல இடத்துல மூலத்திரிகோணத்தில் பலமாக இருக்கிறனால ஒரு நன்மையும் நிச்சயமாக மிதுனத்திற்கு நடக்கும். எவ்வளோ இழப்பு இருந்தாலும் சரி, எவ்வளோ கசப்பு இருந்தாலும் சரி, எவ்வளோ விரயம் ஆகிட்டு இருந்தாலும் சரி, அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பவரை, ஒரு பணத்தை, ஒரு ஒன்பதாம் இடம்ங்கிறது இயற்கையாக பிரபஞ்சமே கொடுக்கக்கூடிய ஒரு அனுகிரகம். அப்போ பிரபஞ்சம் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு ஒரு அனுகிரகமும் ஒரு வருமானத்தையும் ஒரு உதவியும் ஒரு நிவர்த்தியும் உங்களுக்கு வச்சுக்கிட்டே இருக்கும். சரி, அடுத்தது உங்களுடைய தைரிய சகாய ஸ்தானத்தை சனி வக்கரமாக பார்த்துட்டு இருந்தார். அப்போ உங்கள் தைரியத்தில் கொஞ்சம் குறைபாடு இருந்திருக்கும். ஐயோ நம்ம இதை செஞ்சிருவோமா, நம்ம இதுக்கு தகுதியா அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை லைட்டாக நோண்டி பார்த்துரும் இந்த சனி. வக்ரகதியாக பார்க்கறனால மனசு அப்படியே பதறம் பார்த்துக்குங்க. உ உங்களுடைய தைரியத்தை இழக்க வைக்கும். அந்த இடத்துல இருந்திருந்தால் நல்லது. ஆனால் அதை பார்க்கும்போது உங்கள் தைரியத்தை என்ன செய்தின்னு கேட்கும். நீங்கள் ஏதாவது கம்யூனிகேஷன் சம்மந்தமான தொழில், பேச்சு சம்மந்தமான தொழில், எழுத்து சம்மந்தமான தொழிலில் இருக்கீங்கன்னா கடுமையான ஒரு டிஸ்டர்பன்ஸை, தொந்தரவை இந்த வக்கர சனி நிச்சயம் செஞ்சுருக்கும். இந்த வக்கர நிவர்த்தியாகிற சனி பாருங்கள், உங்களுக்கு உபஜயஸ்தானம், ஃபஸ்ட்டு உபஜயஸ்தானம் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய இடம் மூணாம் இடம். உங்களுக்கு என்ன கஷ்டம்னாலும் வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு நீ என்ன பண்ணுற, உனக்கு என்ன தேவை அப்படின்னு விசாரிக்கிற ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் மாதிரி நினச்சிக்கங்க. அப்போ அந்த இடத்துல பாக்கியஸ்தானாதிபதி, அதாவது ஒன்பதாம் இடம்ங்கிற ஒரு பாக்கியத்துக்குடையவராக சனி இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் தைரியத்தை கொடுப்பார். அதாவது இந்த மறைவு ஸ்தானங்களுக்கு இந்த அசுப கிரகம்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் சனி போன்ற கிரகங்கள் பார்வை கொடுத்தாலும் சரி இருந்தாலும் ஒரு நல்லது. நம்ம இன்னும் ரொம்ப ஒரு போல்டாக ஒரு ஸ்டாமினாவாக இருப்போம். அப்போ மூணாம் இடம்ங்கிற உங்கள் தைரியஸ்தானத்தை போது தைரியமாக செயல்படுவீங்க, கான்ஃபிடெண்ட்டாக இருப்பீங்க, உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறது, நீங்கள் நீங்கள் உங்களை உயர்த்திக்கிற எல்லா வேலையுமே நீங்கள் தைரியமாகவும் கான்ஃபிடெண்ட்டாகவும் செய்வீங்க. ஆனால் பாருங்கள், உங்களுடைய இளைய சகோதரம் மூத்த சகோதரம் உங்களுக்கு பெருசாக உதவ மாட்டாங்க. அவங்கள வச்சு நீங்கள் ஒரு பெனிஃபிட்டை இப்போ எதிர்பார்க்கணுன்னா கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் ரொம்ப முதலீடு அவங்களையெல்லாம் நம்பி ரொம்ப போயிடாமல் அளவோடு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இனிப்பாக இருக்கும். இதுக்கு என்ன பரிகாரம்னா, சின்னதாக நீங்கள் காகங்களுக்கு தினம்தோறும் ஏதாவது ஒரு தயிர் அன்னம், ஒரு மிக்சரு, ஒரு பூந்தி, அல்லது என்ன உங்களால் முடியுதோ அதை காகத்துக்கு வைக்க பாருங்கள். காகத்துக்கு வைக்கிறதுக்கு உங்களுக்கு வழியே இல்லை சார், நான் இருக்கிற நாடு அப்படி, நான் இருக்கிற ஊர் அப்படி, காகத்தை வாடகைக்கு தான் கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்தால், உங்கள் ஊரில் செருப்பு தைக்கிறவங்க இருந்தாவோ, ஊனமானவங்க இருந்தாவோ, உடல் பாதிக்கப்பட்ட நிலையில் அவங்களால செயல்பட முடியாத சூழ்நிலையில் கால் அடிபட்டவங்க, இவங்களுக்கு மருத்துவ உதவி செய்யலாம், செருப்பு வாங்கி தரலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. ஆனால் கன்சிஸ்டாக செய்யுங்க. சின்ன உதவினாலும் வாரத்துக்கு ஒருக்கா செஞ்சுட்டே வாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன், அதில் ஒரு சமாதானமும் அதில் ஒரு ரிலாக்ஸேஷனும் கிடைக்கிறது வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உணரலாம். அதுக்கப்புறம் விருச்சிகம்ங்கிற ஆறாம் இடத்தை சனி பார்க்கறதுனால நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் வேலையில் அதிக உழைப்பை போட வேண்டி வரும் சூழ்நிலை வரும். ஆனால் அந்த இடத்துல அதிர்ஷ்ட குறைபாடு ஏற்படும். ஆனால் நிறைய நீங்கள் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் வேலை செய்ய சோம்பேறித்தனம் படுறவங்களுக்கு இது இது ஒரு மோசமான அஷ்டமாதிபதி சனி பார்வையாயிரும். அப்போது வேலை செய்கிறதுக்கு தகுதியாக இருக்கிறேன், நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன், மனச்சோர்வு இல்லாமல் இருக்க மாட்டேன், நான் இப்போவே ரிசல்ட்டை எதிர் வேலையை செஞ்சுட்டு மறுநாளுக்கு இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன், இதை பார்த்துட்டு உடனே எனக்கு பத்து லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பத்து லட்சம் பேர் நாளைக்கு காலையிலேயே எனக்கு ரிசல்ட் கொடுக்கும்னு நான் நினச்சி இந்த வீடியோ போட்டால் எனக்கு அது அஷ்டமாதிபதி சனியாயிரும். நான் என் கடமையை செய்கிறேன், பகவான்கிட்ட என் பொறுப்பை விட்டுட்டு நான் சொல்கிற நல்ல செய்திகளை சொல்கிறேன் அப்படின்னு பகவான்கிட்ட என்னை விட்டுட்டு நான் உழைப்பை போட சரியாக இருந்தால் எனக்கு ஒரு ரிசல்ட் இங்கே கிடைக்குங்கிற மாதிரி உங்களுக்கும் உங்கள் ஆறாம் இடம்ங்கிற உழைப்பு ஸ்தானத்தை சனி பார்க்குறது, அது ஒரு இரண்டாம் உபஜயஸ்தானமாகவும் உங்களுக்கு இருக்கிறதுனால மிக சிறந்த பலன்களை சனி தன் பத்தாம் பார்வைங்கிறது என்னங்க, கர்ம பார்வை, தொழில் பார்வை. அப்போ பத்தாம் இடம் பத்தாம் பார்வையாக ஆறாம் இடம்ங்கிற உழைப்பு ஸ்தானத்தை பார்க்குது. உங்கள் கடன்களை தடுத்து நிறுத்தும், கடன் வாங்க விடாது, உங்களை பெரிய நோயாளியாக விடாது. உங்க நீங்கள் உழைப்பை போட தயாராக இருந்தால் இது நிச்சயம் ஒரு உற்சாகமான காலகட்டமாகவே இளம் வயதினில் இருக்கிறவங்களுக்கு, வயதானவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆறாம் இடம் சம்பந்தமான நோய் இருந்தால் கொஞ்சம் கட்டுப்படாமல் இருக்கும். அது குடல் சம்பந்தமான நோய், இடுப்பு சம்பந்தமான வியாதிகள், அப்படி ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து மாறிடுன்னு வச்சுக்கலாம். ஆனால் உழைத்து முன்னேறக்கூடிய வயதில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டம். பட் மற்றபடி படிக்கிறவங்களுக்கு பெருசாக ஒரு வித்தியாசம் தெரியாது. ஏன்னா அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு தொழில்னு போகிறதில்ல. அப்போ ஆறாம் இடம்ங்கிறப்பதே இவர் பாருங்க, பார்ட் டைமாக நான் ஒர்க் பண்ணுறேன் சார், படிக்கிறேங்க சார் அப்படின்னு தொழில் கல்வியை கற்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஸ்லோவாக இருந்தாலும் ஒரு புரிபடாமல் இருந்தால் கூட ஒரு அந்த தொழில் கல்வி இவங்க நல்ல ஒரு தொழில் கிரகமே தொழில் தொழில் கல்வி ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் கல்வியை இவங்க நல்லா கற்றுக்குவாங்க. மொத்தத்தில் மிதுனத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் சனி இருப்பது ஒரு யோகம்னு தான் கட்டாயம் சொல்லணும். ஒரு அஷ்டமாதிபதியாக இருந்தால் கூட அதிகமாக உழைக்கும் போது பெரிய நன்மையை கண்டிப்பாக தரப்போகிறார். இப்போ இந்த இடத்துல பொருளாதார ரீதியாக அடுத்தவங்களை நம்பி, முகம் தெரியாத நபர்களை நம்பி, ஆன்லைனை நம்பி போடக்கூடாது, பேராசை பற்றக்கூடாது. எட்டாம் இடம் பேராசையை குடிக்கக்கூடிய இடம். திடீர்னு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை நம்பி போயிடக்கூடாது. சனி அதிர்ஷ்டத்தை எதிர்க்கக்கூடிய கிரகம். அதனால் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனிக்கு பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணிக்கிறது, உங்கள் யாரை நீங்கள் பெரியவங்களாக நினைக்கிறீங்களோ, உங்கள் ஒரு குருமார்களை, உங்கள் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை போய் ஒரு முறைப்படி நமஸ்காரம் பண்ணும்போது எட்டாம் இடம்ங்கிற சிறு சங்கட சச்சு சச்சரவு இருந்தால் கூட ஒன்பதாம் இடம்ங்கிற பாக்கியத்தையும் நம்பிக்கையும் கடைசியில் கொடுத்து உங்களை ரெண்டு கையை பிடிச்சி தூக்கி சனி பகவான் நீங்கள் இது வரைக்கும் கும்பிட்ட தெய்வங்களுடைய பலனை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பார். அப்போது தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, தெய்வமே கையை கொடுத்து தூக்கி பிடிச்சி உங்களை பிரபஞ்ச சக்தியே எழுப்பி உட்கார வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. உழைக்க ரெடியாக இருங்க நண்பர்களே. உழைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் பிரபஞ்சம் உங்களுக்கு தரப்போகிறது. அடுத்த வருஷம் மூணாவது மாதம் வரைக்கும் தான் சனி அங்கே இருக்க போகிறார். அதுக்குள்ளே இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நிச்சயம் இது ஒரு பொற்காலம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.